Welcome to CM Education. சிறுபஞ்சமூலம் பாடல். பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமைச் செல்லும் உணர்வு. பாடலின் பொருள்: பூக்காமல் சில மரங்கள் காய்ப்பதுண்டு. இதைப் போலவே நன்மை தீமைகளை நன்குணர்ந்தவர் வயதில் இளையவராக இருந்தாலும் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவரே ஆவார். பாத்தியமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வரும் விதைகளும் உள்ளன. அதைப் போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். சொல்லும் பொருளும்: மூவாது முதுமை அடையாமல், நாறுவ முளைப்ப, தாவா கெடாதிருத்தல். நூல்வழி: 15 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் சிறுபஞ்சமூலம். 5 சிறிய வேர்கள் என்பது இதன் பொருள். அவை கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகும். சிறுபஞ்சமூலத்தின் ஆசிரியர் காரியாசான். இவர் மதுரை தமிழாசிரியரான மாக்காயனாரின் மாணாக்கர். மாணாக்கர் என்பதன் பொருள் மாணவர் என்பது. காரியாசானின் இயற்பெயர் காரி. ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அவருக்கு அமைந்த பெயர். மாக்காரியாசான் என்று பாயிரச் செய்யுள் இவரை சிறப்பித்து கூறுகிறது. இப்பாடலில் பயின்று வந்துள்ள அணி எடுத்துக்காட்டு உவமை அணி ஆகும். நன்றி.